வண்ணமுகிலே வாராயோ அத்தியாயம் 1. மயிலாடும் பாறை பக்கத்துல ஓட அழகு பூமியம்மா பட்டிக்காடு சிரிக்கும் பாருங்கம்மா என்று சந்தோஷமாக ரசித்து தவறாக பாடிக்கொண்டிருந்த காவிரியை கண்டு முறைத்தாள் ராகினி. அவளோ அதை கண்டுகொள்ளாமல் பஸ் ஸ்டாப்பில் நின்று பாடிக்கொண்டிருக்க, ஏ லூசு காவேரி, முதல்ல நிறுத்து, எல்லாரும் பைத்தியம் நினைக்க போறாங்க. இப்படி நீ ரசிச்சு பாடுற அளவுக்கு இந்த பூமியும் இந்த ஊரும் என்ன அழகா? அந்த பாட்டுல பூமின்னு ஒரு வார்த்தை கூட வராதேடி என்றதும் அடுத்த நொடியே, ஏதோ ஒண்ணு, நான் பாடுறதுதான் பாட்டு, ஏண்டி நம்ம ஊருக்கு என்ன குறைச்சலு, எவ்வளோ அழகான ஊரு என்றாள் காவேரி. கொஞ்சம் அங்க பாரு, அப்புறம் நீ இந்த பாட்டை பாடவே மாட்ட என்க அவள் காட்டிய திசையை கண்டவளோ வாந்தி வருவதைப் போல் முகத்தை திருப்பிக் கொண்டாள். நேற்று பெய்த மழையால் சரிவர பராமரிக்கப்படாத சாக்கடை உடைந்து போய் கிடந்தன. அதிலிருந்து அந்த மண் சாலையில் சகதியும் சாக்கடையுமாக வெளியேறி கொண்டிருக்க அதில் ஒரு நாய் அதன் குட்டியுடன் உருண்டு கொண்டிருந்தது. எங்க இப்ப பாடு பார்க்கலாம். நீ ஏன் அதை பார்க்க, நமக்கு முன்னாடி இருக்கிற மலையை பாரு, எப்படி பசப்பா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு என்றவள், தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச் சாரல், தென்மாங்கு பாடிக்கொண்டு சிலு சிலுவென்ன வித்து நம்ம தூரல் முத்து தூரல், வெங்காட்டு பொத்த கள்ளி சட்டென்று முட்டு விட செங்காட்டு சில்லி செடி சில்லென்று பூவெடுக்க என்று மறுபடியும் தன் பாடலை ஆரம்பித்தாள். அதை கேட்டு எரிச்சலுற்ற ராகினி, இப்ப என்ன நடந்ததுன்னு இப்படி குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற மாதிரி லொட லொடன்னுகிட்டு இருக்க? அவளின் தலையில் அடித்து கொண்டு கேட்டாள். தலையில அடிக்காதடி, அப்புறம் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் ஆகாது கூறியவாறு தலையை தேய்த்து கொள்ள, ஆமா நீ இல்லைன்னாலும் நீ இருக்கிற வீடு எல்லாரும் சண்டை போடாம தான் இருக்க முடியுமாக்கும், நீ தான் அந்த நாரதர் கழகம் மாதிரி கழகம் முட்டிட மாட்ட என்க. ஏய், நாரதர் கழகம் நன்மையில முடியும்டி என்றாள் காவேரி. அத நீ தான் சொல்லிக்கணும். சரி அதை விடு, வீட்டுல எக்ஸாம் ஃபீஸ் கேட்ட பணம் வாங்கிட்டியா? ஓ வாங்கிட்டேனே, நீ வாங்கலையா என்ன? வாங்கிட்டேன்டி. அதான் இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கியோ கேட்டவாறு அங்கும் இங்கும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தாள் ராகினி. ஆமா, எதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு கிடக்க, ஊருக்குள்ள எந்த கருவண்டு உன் பின்னாடி சுத்துதா என்ன கேட்டவாறு அவளும் எவனாவது இருக்கிறானா என பார்த்தாள். மறுபடியும் அவளின் தலையில் கொட்டியவள், கருவண்டுக்கெல்லாம் ஒன்னதான் பிடிக்கும், உன் பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருப்பானுங்க, பஸ் வர நேரமாச்சு இன்னும் பரணி வரலையேன்னு பார்த்துட்டு இருந்தேன்டி என தன் தோழி இன்னும் வராத தவிப்பில் கூறினாள் ராகினி. அவனுங்களாவது என் பின்னாடி சுத்துறாங்க, ஆனா உன் பின்னாடி ஒரு எருமை கூட வரமாட்டேங்குது கூறியவாறு தன் நீண்ட பின்னலை கையில் வைத்து சுத்தி கொண்டிருக்க அவள் கூறியதை கேட்டவளோ மறுபடியும் கொட்ட வர இந்த முறை சுதாரித்து அவளிடமிருந்து தப்பித்துக் கொண்டாள் காவேரி. இவர்கள் இருவரும் பஸ் ஸ்டாப்பில் நின்று சண்டை போட்டுக் கொண்டிருப்பதை காண பொறுக்காத கண்ணனே சீக்கிரம் அவர்கள் செல்லும் பேருந்தை கொண்டு வந்து அவர்களின் முன் நிறுத்தினான்.
அனைவரும் ஏற ஆரம்பிக்க, ஏ என்னடி இது, இவ வேற இன்னும் வரல? இந்த முறை காவேரியே கேட்க, ஏமா ரெண்டு பேரும் வரப்போறீங்களா இல்லையா? ஏற்கனவே நேரமாச்சு, இதுல ஏறவா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு வேற இருக்கீங்க. படியில் நின்று கொண்டு கண்டக்டர் கத்தினான். அவனை கண்டு திரும்பிய காவேரி, யோ என்னையா நினைச்சிட்டு இருக்க? நாங்க வராம இந்த பஸ் எடுத்துருவியோ என்ன? எங்க உன் டிரைவர் எடுக்க சொல்லி பார்க்கலாம். இடுப்பில் கை வைத்து கொண்டு கேட்க அவரோ கிளம்ப விசில் அடித்தார். அப்போதும் டிரைவர் அந்த பேருந்தினை எடுக்காமலே நின்றான். ஏய் எடுப்பா, அதான் விசில் அடிக்கிறேன்ல. டிரைவரை பார்த்து கண்டக்டர் கேட்க, ஏப்பா இது எல்லா பிள்ளைகளும் காலேஜ் ஸ்கூலு போற நேரம், ஒரு பிள்ளைய நம்ம விட்டுட்டு போனாலும் அடுத்த இந்த ஊருக்குள்ளே வர முடியாது. அப்புறம் நம்ம முதலாளி முன்னாடி அவமானப்பட்டு தான் போகணும். நீ புதுசு, அதனால உனக்கு தெரியல. டிரைவர் கூறிய சொற்கள் வெளியே நின்ற காவேரிக்கே கேட்டது. தன் தோழியை கண்டு முறைத்த ராகினி, சாரிண்ணே ஏறடி முதல்ல என்றவாறு அவளை ஏற்றிவிட்டு தானும் ஏற, அதே நேரம் அந்த தெருவில் கடைக்கோடியில் ஓடி வந்தாள் பரணிச்சந்திரா. அவள் ஓடி வருவதைக் கண்ட அங்கிருந்த ஒரு பெரியவர், ஏத்தா மெல்ல போத்தா, பஸ் எங்க போகுது என்க அவரை கண்டு புன்னகை உதிர்த்து தலையசைத்தவள் மூச்சு வாங்க அந்த கண்டக்டரின் முன் வந்து நின்றாள். மூச்சு வாங்க ஓடி வந்ததில் வியர்வை துளி முகத்தில் ஆங்காங்கு படர்ந்திருக்க, அதை கண்டவனுக்கு விடியல் காலையில் புதிதாய் பூத்த ரோஜாவின் மேல் விழுந்த பனித்துளியைப் போல் காட்சியளித்தது. இதில் நின்ற பேருந்தில் கோழி குண்டு கண்ணு கோவப்பல்ல உதடு பால போல பல்லு பணிய வச்ச வகுடு அல தின்னும் கண்ணும் அலட்டிக்காத கையே என்ற பாடல் ஒலிக்க, ஏனோ அந்த பாடல் அவளுக்காகவே எழுதியது போலே உணர்ந்தான். இடையை மீறி தாண்டிய கூந்தல் முன்னே விழுந்து கிடக்க, பவளம் போன்ற பளிங்கு மேனியில் சருமத்தை மேலும் எடுத்துக்காட்டுவது போல் கருப்பு வண்ண சின்ன ஸ்டிக்கர் பொட்டு வைத்திருப்பதைக் கண்டவன் மனமோ, இந்த பொண்ணுக்காக 5 நிமிஷம் என்ன 5 வருஷமே காத்திருக்கலாம் அவளை கண்டவாறு நினைத்து கொண்டிருந்தான் கண்டக்டர். அவன் தன்னை காண்பதை உணர்ந்தவள் அந்த பேருந்தில் ஏறியவாறே, சாரினே கொஞ்சம் லேட்டாயிருச்சு என்க அண்ணன் என்று கூறி அவனின் இதயத்தை ஈட்டியால் குத்தினாள். சரி நம்ம வேலையை பார்க்கலாம் மனதிற்குள் நினைத்தவனோ விசிலை அடிக்க அந்த பேருந்தும் கிளம்பியது. தன் தோழிகள் அருகே வந்து அமர்ந்தாள் பரணிச்சந்திரா. அது 3 பேர் அமரும் இருக்கை என்பதால் தோழிகள் மூவரும் அதில் அமர்ந்து கொண்டனர். பரணிச்சந்திரா தருமநேந்திரன் ஆண்டாளின் ஒரே செல்ல மகள். அனைவரும் அவளை பரணி என்றே அழைப்பார்கள். அருகில் இருக்கும் டவுனில் MSc 2ஆம் வருடம் படித்து வருகிறாள். சிறு வயதிலிருந்து இதுநாள் வரை அவளுடனே இருந்து அவளை பற்றி நன்கு அறிந்த உயிர் தோழிகள் தான் இவர்கள்.
இந்த ஊரின் அமைதியையும் திருவுருவமே இவள்தான் என்றே கூறுவார்கள். பெற்றவர்கள் இருவரும் தன் சொந்த நிலத்தில் விவசாயமும் அதை வைத்து கொஞ்சம் பசுமாடுகளும் வளர்த்து கடனில்லாத நிம்மதியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றனர். கல்லூரி முடிந்து வந்ததும் அந்த ஊரில் இருக்கும் சிறுவர்களுக்கு டியூஷன் சொல்லித் தருவது வழக்கம். அங்காளி பங்காளி மாமா அத்தை என்று ஊர் முழுவதும் அவளை சுற்றி சொந்தங்கள் இருந்தாலும் ஏனோ அவர்கள் அனைவரிடமும் ஒட்ட மறுப்பவள். பெரியவர்களைக் கண்டால் பணிவும் முகத்தில் இருக்கும் புன்னகையும் என்றும் மாறாத குணம் கொண்டவள். பரணி, நீ ஃபீஸ் கிட்ட பணம் வாங்கிட்டியா உங்க வீட்டுல? கேட்டவாறே கண்டக்டர் கொடுத்த சில்லறையை தன் பைக்குள் வைத்தாள் காவேரி. வாங்கிட்டேனே, நீங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டீங்களா? கண்ணக்குழி விழ இதழ் பிரித்து பரணி கேட்க, பஸ் வருவதற்கு முன் ஸ்டாப்பில் நடந்த கொடுமை அனைத்தையும் கூறினாள் ராகினி. ஏன் காவேரி, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது, கொஞ்சமாவது கேக்குறியா? எல்லாரும் உன்னை பார்த்தா என்ன நினைப்பாங்க? முதல்ல நீ பேசுறத கொஞ்சம் கம்மி பண்ணு. மென்மையாய் இதமான காற்றை வாங்கி கொண்டு பரணி உரைக்க, அது மட்டும் நடக்கவே நடக்காது பரணி, அவ எப்பவும் இப்படித்தான். சரி அதை விடு, எனக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸே ஃப்ரீ தான், உங்க ரெண்டு பேர் ஃபீஸை என்கிட்ட கொடுங்க, நானே கட்டிடுறேன் ராகினி உரைத்தாள். அது இருவருக்கும் நல்வாய்ப்பாக தோன்ற அடுத்த நொடியே தன் பணத்தை எடுத்துக்கொண்டு அவளிடம் கொடுத்தாள் காவேரி. பரணி இன்னும் பேக்கில் தேடிக்கொண்டே இருக்க, என்னாச்சு பரணி என்க எதையோ யோசித்தவள், அச்சோ கடவுளே, அப்பா கிட்ட காலையில ஃபீஸ் வாங்கினேன், வரும்போது எடுத்துக்கலாம்னு நினைச்சு பக்கத்துல டேபிள்ல வச்சேனா இப்போ அதை எடுக்காம மறந்துட்டு வந்துட்டேனே கூறியவளோ பல்லை கடித்து கொண்டு நெற்றியில் அடித்தாள். என்னடி இது, இன்னைக்கு தான் கடைசி நாள், நீ என்னடானா இப்படி சொல்ற? நாளைக்கு கட்டினா எக்ஸ்ட்ரா 500 ரூபாய் கட்டணும், உனக்கு தெரியுமா தெரியாதா? ராகினி புலம்ப, ஏய் நீ உங்க அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லு, யாராவது டவுனுக்கு வந்தா கொடுத்து விடுவார்ல காவேரி கூறிக்கொண்டிருக்கும் போதே பரணியின் கைபேசி ஓசை எழுப்பியது. இவர்களின் பஸ் கிளம்ப ஆரம்பித்த அதே நேரத்தில் இங்கே வீட்டுக்குள் நுழைந்த தர்மேந்திரன் டிவியின் அருகே தன் மகளுக்கு ஃபீஸ் கட்ட கொடுத்த பணம் அப்படியே இருப்பதைக் கண்டார். ஏமா ஆண்டாளு, இது பாப்பாக்கு நான் காலையில கொடுத்த பணம் தானே? தன் மனைவியை இடம் கேட்டவாறே அதனை எடுக்க தன் கணவனின் குரலில் அங்கே வந்தார் ஆண்டாள். ஐயோ ஆமாங்க, அதே பணம் தான், பஸ்ஸுக்கு நேரமாச்சுன்னு வேகமா போனா மறந்துட்டா போலயே, இன்னைக்கு தான் கடைசி நாள் வேற சொல்லிக்கிட்டு இருந்தாளே, பஸ்ஸு வந்தாலும் வந்திருக்கும், நான் போய் பாப்பா இருந்தா ஒரு எட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன் என்றவர் வேகமாய் அதை எடுத்துக்கொண்டு சட்டையை கூட போடாமல் மணியனின் மேல் துண்டை மட்டும் போட்டுக்கொண்டு ஓடினார். தன் கணவர் அப்படியே ஓடுவதைக் கண்ட ஆண்டாள், என்ன பிள்ளையோ இவ, ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்க வேண்டியது அதை எடுத்து வைக்க தெரியல. மகளை நினைத்து புலம்பியவாறு தன் வேலையை பார்க்கச் சென்றார்.
கையில் பணத்துடன் வேகமாய் பஸ் ஸ்டாப் வர, ஏலே தர்மா, என்னலே இவ்வளோ வேகமா ஓடுற? உன் பொண்ணுதான் பஸ்ஸை பிடிச்சிட்டால. பரணி ஓடி வரும் போது பேசிய அதே பெரியவர் இப்போதும் இருவரிடமும் பேசினார். ஏ சித்தப்பா, பஸ் போய் ரொம்ப நேரம் ஆச்சா? துண்டால் தன் முகத்தை துடைத்து கொண்டு மூச்சு வாங்க கேட்க, இல்லடா மவனே, இப்பதான் போகுது, பின்னாடியே நீ வந்துட்ட என்க. அதே நேரம் தர்மேந்திரனின் முன் பைக்கில் வந்து நின்றான் தமிழன்பன். தன் மாமாவை கண்டவனோ, மாமா என்னாச்சு, நீங்க ஏன் எங்க நின்னுகிட்டு இருக்கீங்க கேட்டவாறு பைக்கை அவரின் முன் வந்து நிறுத்தினான். தன் அக்காவின் மகனை கண்ட தர்மேந்திரன், ஒன்னும் இல்லை மாப்பிள்ள, பரணி ஃபீஸ் கட்ட வேண்டிய பணத்தை மறந்து வீட்டிலே வச்சுட்டு போயிட்டான். இன்னைக்கு தான் கடைசி தேதின்னு வேற சொன்னாலே அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்றார். பஸ் கூட நான் வரும்போது எதிர்த்தாப்புல தான் போச்சு. சரி விடுங்க, நான் வேணா போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். உனக்கு எதுக்கு மாப்பிள்ள வீண் ஜுரமோ? என்ன மாமா இது, நீங்க ஏன் தாய் மாமா, நான் உங்களுக்காக இது கூட பண்ண மாட்டேனா? அதுக்கு இல்ல மாப்பிள்ள, அவகிட்ட கொடுத்துட்டு வந்து நீ வேலைக்கு கிளம்பி போக நேரமாயிரும்ல என்க அவர் கூறியதில் இருக்கும் உண்மையை இப்போதுதான் உணர்ந்தான். ஆமா மாமா, எனக்கு வேற இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் ஒன்று இருக்கு. சரி அப்ப நம்ம ஜீவா அந்த வழியா தானே போவான், அவன்கிட்ட சொல்லிடுறேன், நீங்க போங்க மாமா. சரி மாப்பிள்ள, இது நல்ல யோசனையா தான் இருக்கு, நான் பாப்பாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், இந்தாப்பா பணம் என்றவர் தன் கையில் வைத்திருந்த பணத்தை அவனிடம் தர அதை வாங்க மறுத்தான். மாமா என்ன இது, நம்ம பரணிக்காக நான் செலவு பண்ண மாட்டேனா என்ன? நீங்க முதல்ல இதை வச்சுக்கோங்க மாமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா என்றவன் தன் மாமாவிடம் இருந்து உறுதியாக மறுத்து அங்கிருந்து கிளம்பினான் தமிழன்பன். அவன் செல்வதை பார்த்த தர்மேந்திரன் தன் அக்காவின் மகனின் குணத்தை எண்ணி பெருமிதம் கொண்டவர் வீட்டுக்கு வந்து தன் கைபேசி எடுத்து மகளுக்கு அழைத்தார். தான் அழைக்க நினைத்த அதே நேரம் தந்தையே அழைக்க அதை கண்ட பரணி, சொல்லுங்கப்பா எடுத்ததும் கேட்க, அம்மாடி நீ பணத்தை மறந்து வச்சுட்டு போயிட்டியேமா என்றார். ஆமாப்பா, வர்ற அவசரத்துல மறந்துட்டேன். நீங்க யாராவது டவுனுக்கு வந்தா கொடுத்து விட்டுறீங்களாப்பா, ப்ளீஸ்ப்பா, இன்னைக்கு நான் கட்டியே ஆகணும். மாப்பிள்ளைய பார்த்தேம்மா, நம்ம ஜீவா தம்பிக்கிட்ட கொடுத்து விடுறதா சொல்லியிருக்காரு, நீ கொஞ்சம் காலேஜ் வெளியே நின்று வாங்கிக்கோடா. தன் தந்தை கூறியதை கேட்டதும் சரிப்பா நான் வாங்கிக்கிறேன் என்றவள் தன் கைபேசியை வைக்க அவளின் மனமோ இந்த செயலை செய்த தமிழன்பனை திட்டியது. என்னடி என்னாச்சு, அப்பா கிட்ட சொல்லிட்டியா, என்ன சொன்னாரு? ராகினி வேகமாய் கேட்க, சொல்லிட்டேன், அப்பா தமிழத்தான பார்த்தாங்களாம், அவங்களோட அண்ணன் கிட்ட கொடுத்து விடுறதா சொல்லியிருக்காரு, அவங்க வந்து தருவாங்களாம், நான் வாங்கிக்கணுமா சோகமாய் கூறினாள். ஏ இப்போ உனக்கு நல்லதானே நடந்திருக்கு, நீ ஏன் ஃபீல் பண்ற? அவளின் முகபாவனையை வைத்து ராகினி புரியாமல் கேட்க, அத நான் சொல்றேன், அவளோட ஆசை அத்தா வந்து தருவாங்கன்னு நினைச்சிருப்பா, ஆனா அது அவங்க அண்ணன்கிட்ட கொடுத்து அனுப்புறோன்னு சொன்னதும் அம்மனியால தாங்க முடியல. குறும்புடன் தவறாக நினைத்து காவேரி கூறி பரணியிடம் இருந்து அடிகளையும் வாங்கி கொண்டாள். நன்றி.